கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஆதியாகமம் 13 அதிகாரம் வரைக்கும் நம்ம கர்த்தர் கிருபை பார்க்க கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுது வந்து 14வது அதிகாரம் பார்க்குறோம். 13வது அதிகாரத்தில் லோத்தும் ஆபிரகாமும் ஆடு மாடுகள் தனக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவரவர் விருப்பப்பட்ட இடத்துக்கு, லோத்து விருப்பப்பட்ட இடத்துக்கு போனாப்புல, ஆபிரகாம் கர்த்தர் சொன்ன இடத்துல என்ன செஞ்சாப்புல, குடியிருந்தாப்புல. அதனால் கர்த்தர் சொன்ன இடத்துல வந்த நேரம்லாம் கர்த்தர் நினச்சிதான் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டு கர்த்தரை நினச்சிதான் தொழுது கொள்றதை நம்ம பார்க்குறோம். ஆபிரகாம் கர்த்தருக்கென்று 3 இடத்துல பலிபீடம் இது வரைக்கும் கட்டியிருக்கிறாப்புல. ஒன்று வந்து கர்த்தர் ஆரான்லேருந்து கானானுக்கு கொண்டு வரும்போது பலிபீடத்தை கட்டி நினச்சதா கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக அங்கே இருந்து எகிப்துக்கு போகும்போது கர்த்தர் அங்கே எங்கிறதுக்கு பெத்தேலுக்கும் ஆய்க்கும் கிழக்காக நடுவில் ஒரு கூடார பலிபீடத்தை கட்டி அங்கே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறார். முதலாவது கர்த்தர் தனக்கு தரிசனமான இடத்துல பலிபீடத்தை கட்டுறாப்புல. ரெண்டாவது வந்து ஆய்க்கும் கிழக்கு பெத்தேலுக்கும் நடுவாக பலிபீடம் கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறாப்புல. மூன்றாவதாக ஆய்க்கு திரும்ப என்ன செய்றான், ஆயை விட்டு அதுக்கப்புறம் எகிப்துக்கு வந்துட்டு எகிப்துலேருந்து திரும்பவும் ஆய்க்கு போகும்போது அதே இடத்துல போய் என்ன செய்கிறாங்க, மீண்டும் அந்த இடத்துல பலிபீடத்தை கட்டி தொழுது கொள்ற கட்டின இடத்துல தொழுது கொள்கிறாப்புல. அதுக்கப்புறம் அங்கே இருந்து கர்த்தர் சொன்னபடியாக கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனில் இருக்கிற மம்ரேயின் சமபூமியில் போய் சேர்ந்து அங்கே குடியிருக்க கர்த்தர் சொல்கிறாரு. அங்கே குடியிருக்கும்போது அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டுறாப்புல. இப்படியாக கர்த்தருக்கு 4 நேரம் என்ன செய்கிறாருங்க, பலிபீடத்தை கட்டி தொழுது கொள்றதை. 3 நேரம் கட்டியிருக்காப்புல, ஒரு நேரம் கட்டின இடத்துல போய் தொழுது கொள்கிறாப்புல. கட்டி கர்த்தரை தொழுது கொள்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக இப்போ 14வது அதிகாரத்தில் என்னென்னா, இப்போ சினையார் தேச ராஜாவாகிய அம்ராபேலும் எலாசாரின் ராஜாவாகிய அரியோகும் ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமேரும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில் சோதோமின் ராஜாவாகிய பெராவோடும் கொமோராவின் ராஜாவோடும் பிர்சாவோடும் அத்மாவின் ராஜாவோ சினாவியாவோடும் செபோயீமின் ராஜாவாகிய செம்பராயோடும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினாங்க. அந்த இருந்த 2 ராஜாக்கள், ஒரு 5 ராஜாக்கள் 4 ராஜாக்கள் இவங்க சேர்ந்து என்ன செய்கிறாங்க, ஒருவருக்கொருவர் என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணுறாங்க. யுத்தம் பண்ணும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, யுத்தத்துக்கு போகும்போது எல்லோரும் என்ன செய்கிறாங்க, உப்பு கடலாகிய சித்தி பள்ளத்தாக்கில் என்ன செய்கிறாங்க, எல்லோரும் கூடியிருக்கிறாங்க. அங்கே 12 வருஷம் என்ன செய்கிறாங்க, கெதர்லாகோமேரை சேவித்து 13ஆம் வருஷத்தில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தல 14ஆம் வருஷத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, கெதர்லாகோமையும் அவனுடைய கூடியிருந்த ராஜாக்களும் வந்து அஸ்தரோத் நாயிமில் இருந்த ரெப்பமாயரையும் காமில் இருந்த சுசிமேரையும் சாவே கிரியாத்தாரில் இருந்த ஏமியரையும் சேயீர் மலைகளில் இருந்த ஓரியரையும் வனாந்தரத்துக்காரனான எஸ்பரான் மட்டும் முறியடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முறியடித்து திரும்பி காதேசனும் என்மிஸ்பாத்துக்கு வந்து அமலேக்கருடைய நாடனத்தையும் அசோர்சான் தாம இருக்கிற எமோரனையும் கூட என்ன செஞ்சுட்டாங்க, சங்கரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இப்போ வந்து சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபாயின் ராஜாவும் சோமார் என்னும் பேலான் ராஜாவும் புறப்பட்டு என்ன செய்கிறாங்க, இப்போ சித்தீம் பள்ளத்தாக்கில் இறங்குறாங்க. இறங்கி அந்த ராஜாக்கள் முந்தி என்ன செஞ்சாங்க, அந்த ஏலாம் ராஜா கதர்லாகமிடம், ஜாதியின் ராஜாவை திகிலாவும், சினையார் ராஜாவாக அப்ராமிடம், ஏலாசன் ராஜாவாக அரியாகும் யுத்தம் பண்ண புறப்பட்டு 5 ராஜாக்களோட இந்த 4 ராஜாக்கள் யுத்தம் பண்ணுறாங்க. அவங்க 5 ராஜாக்கள் சோதோம் கொமோரா மக்கள் லோத்துக்குலாம் குடியிருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் வந்து 4 ராஜாக்கள். இந்த 5 ராஜாக்கள் முதலாவது என்ன செய்கிறாங்க, அந்த 4 ராஜாக்களோட யுத்தம் பண்ண வராங்க. அப்போ சித்தீம் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கி இருக்கிறத பார்க்கும். இப்போ அடுத்தபடியாக 4 ராஜாக்கள் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, 5 ராஜாக்களோட யுத்தம் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறாங்க, சித்தீம் பள்ளத்தாக்கில் என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்க இருக்கிறாங்க. அந்த சித்தீம் பள்ளத்தாக்கில் எங்கேயுமே என்னது நிலக்கல் தான் என்ன செய்யுமா உண்டாயிருக்குமா, நிலக்கல் கேணிகள் தான் என்ன செய்தாங்க அங்கே இருந்துகிட்ருக்கான். அதனால் சோதோம் குமாரன் ராஜாக்கள் என்ன செய்கிறாங்க, அங்கே முறியடிக்கப்பட்டாங்க. முறியடிக்கப்பட்டு விழுந்து போயிட்டாங்க. அந்த நிலக்கல்லாம் இருக்கிறனால அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த 5 ராஜாக்கள் சேர்ந்து இந்த 4 ராஜாக்களோடு சேர்ந்து என்ன செய்கிறாங்க, யுத்தம் பண்ணதில் இப்போ இந்த 4 ராஜாக்கள் சோதோகுமார ராஜா இருக்காங்க, இந்த ராஜாக்கள் 4 பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா தோந்துட்டாங்க. அவங்க வந்து ராஜாக்கள் அவங்கள நமக்கு முறித்தோடி என்ன விழுந்துட்டாங்க. மீந்தவர்களை என்ன செய்றாங்க, மலைக்கு ஓடி போயிட்டாங்க. அப்போ சோதோமாவிலும் கொமோராவிலும் உள்ள பொருட்கள் அவங்கெல்லாம் தோந்துட்டாங்கல்ல, இப்போ அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் அந்த 5 ராஜாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இப்படி 4 ராஜாக்களையும் ஜெயிச்சு என்ன செஞ்சாங்க, அவங்க பொருட்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த செய்தியை வந்து யார் கேட்குறான்னா, ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து அந்த சோதோம் பட்டணத்தில் குடியிருக்கிறபடியினால அவனையும் அவனுடைய பொருட்களையும் எல்லாரும் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான், கேள்விப்படுறாப்புல. ஏன்னா ஆபிரகாம் கூட பிறந்த சகோதரன்பாங்க, ஐயா அன்னைப்பாங்க. ஆனால் வந்து ஆபிரகாம் தான் என்ன செஞ்சார், வளர்க்குறாரு. ஆபிரகாம் கூட தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த கல்லைப்பட்டினத்தை விட்டு என்ன செய்கிறாங்க, அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாப்புல. அதனால் இப்போ அவங்களுக்கு ஆடு மாடுகள் மிகுதியாக இருந்தனால ஒரு மனமாக இருக்க முடியாது, ஒற்றுமையாக ஒரு இடத்துல இருக்காதபடிக்கு 2 பேரும் என்ன செய்கிறாங்க, தனித்தனியாக இருக்கிறாங்க. அப்போ லோத்து இருக்கிற இடத்துல உள்ள ராஜா இப்போ முறியடிக்கப்பட்டுட்டார். அப்போ அங்கே ஜனங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட்டனால அந்த ஜனங்கள் பொருட்கள் எல்லாமே என்ன செய்வாங்க, அந்த 5 ராஜாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, கடத்தி கொண்டு போயிட்டாங்க. இந்த செய்தியை வந்து ஒருத்தர் என்ன செய்கிறான் அப்படின்னா, அந்த யுத்தத்தில் தப்பி ஓடினவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, ஆபிரகாம்கிட்டேருந்து என்ன செய்கிறாப்புல சொல்கிறாங்களாம். ஆபிரகாம்கிட்ட இப்போ வரைக்கும் ஆபிரகாம் தானே கர்த்தர் ஆபிரகாம்னு பேர் வைக்கல, அவங்க அப்பா வச்ச பேரில் தான் வழங்கிட்டு இருக்கு. இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா, தன்னோட உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய அந்த எஸ்கோல் ஆரோக் சகோதரனாகிய மம்ரே அப்படிப்பட்டவங்களை என்ன செய்றாங்க? எமோரியனாகிய சம பூமியில் வந்து என்ன செய்கிறாங்க, இப்போ அவங்க எல்லோரும் வந்து என்ன செய்கிறாங்க, குடியிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தன் சகோதரனுடைய மகன் சிறையாக விற்கப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்ல செய்தியை ஆபிரகாம் கேள்விப்பட்டதுனால தன் வீட்டில் என்ன செய்கிறான், தன் வீட்டில் பிறந்தவர்களாகிய மொத்தம் 318 பேர், 318 பேர் கைப்படிந்தவர்கள். கைப்படிந்தவர்கள்னால் யுத்தத்துக்கு போகாதவங்க. அப்படி 318 பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஆட்களுக்கும் ஆயுதம் என்ன செய்கிறான், தரிப்பிக்கிறான். தரித்து ஆயுதம் தரிப்பித்து என்ன செய்கிறான், ஊர் மட்டும் அவர்களை என்ன செய்கிறான், தொடர்ந்து தான் மட்டும் ஊர் மட்டும் என்ன செய்கிறாங்க, அவங்கள தொடர்ந்து ராக்காலத்தில் என்ன செய்கிறாங்க, அவனும் அவனுடைய வேலைக்காரரும் பவுஞ்சுகளாக விழுறாங்க. பவுஞ்சுகள்லாம் குத்து குத்தா கூட்டம் கூட்டமாக என்ன செய்கிறாங்க, விழுந்து அந்த 5 ராஜாக்களை என்ன செஞ்சிட்டாங்க, முறியடிச்சிட்டாங்க. ஆபிரகாம் கூட 318 கைப்படிந்தவர்களும் சென்று இப்போ என்ன செய்கிறாங்க, லோத்துக்காக அந்த ஜனங்களை என்ன செய்கிற ஜனங்களோடு யுத்தம் பண்ணி என்ன செய்கிறாங்க, அவங்கள துரத்தி விட்டு இவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்போ சகல பொருட்களையும் என்ன செய்கிறாங்க, திருப்பி கொண்டு வராங்க. அந்த இப்போ இவங்க பொருட்களெல்லாம் அவங்க யார் கடத்திட்டாங்க. ஆனால் இப்போ இவங்க வந்து அவங்க கடத்தினதுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ராஜாக்கள் 5 ராஜாக்களோடு என்ன செய்கிறாங்க, திரும்ப புறப்பட்டு வராங்க. புறப்பட்டு வந்து சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு என்ன செய்கிறாங்க, எதிர்கொண்டு வராங்க. யாருன்னா ஆபிரகாமுக்கு முன்னால் எதிர்கொண்டு வராங்க. அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசனாக இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு, சாலேமின் ராஜா மெல்கிசேதேக் அப்பவும் என்ன செய்கிறான், திராட்சை ரசத்தை என்ன செய்யல, அந்த ஆபிரகாம் பூமியுடைய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாதாக. ஏன்னா உன்னதமான தேவனுடைய ஆசனாக இருந்த சாலேமின் ராஜா மெல்கிசேதேக்கு அப்பவும் திராட்சரசம் என்ன செய்கிறாரு, சாவே பள்ளத்தாக்கில் குடியிருக்கிற மக்களுக்கு என்ன செய்கிறாரு, கொண்டு வராரு. கொண்டு வந்து அவர்களை என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதித்து வானத்தையும் பூமி உடராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாதாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா உன்னதமான தேவனுடைய ஆசனை சாலேமின் ராஜா மெல்கிசேதேக்கு அப்போ திராட்சரசம் கொண்டு வந்து யுத்தத்துக்கு போயிட்டு வந்ததுதானே ஆபிரகாமை என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதிக்கிறாப்புல. அதனால் ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா எல்லாவற்றிலும் தேவனுக்கு கர்த்தருக்கு என்ன செய்கிறான், தசம்பாகம் வந்து என்ன செய்கிறான், செலுத்தி கொண்டிருக்கிறான். இப்போ சோதோமின் ராஜா என்ன செய்கிறாரு, அவங்களாம் சோதோமின் ராஜா ஜெயிச்சுட்டு வந்துருந்தாங்க. ஆனால் இப்போ ஆபிரகாம் என்ன செஞ்சால், இவங்களெல்லாம் முறியடிச்சதுனால இப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ ஆனால் சோதோமின் ராஜா ஆபிரகாம் நோக்கி சொல்றாரு, ஜனங்களை எனக்கு தாரோம், பொருட்களை நீ என்ன செய்ய எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சோதோமின் ராஜா ஆபிரகாம் பார்த்து பொருட்களை ஆட்களை எனக்கு தரோம், பொருட்களை நீ எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ ஆபிரகாம் அதுக்கு சொல்கிறாரு, ஆபிரகாம் ஐஸ்வர்யம் ஆக்கினேன்னு சொல்லி நீ சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரை ஆகிலும் உமக்கு உண்டானவர்கள் எல்லாவற்றையும் என்ன செய்யல, இல்லை, ஆபிரகாம் சோதோம் ராஜா பார்த்து ஆபிரகாம் ஐஸ்வர்யனாயிருக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரத்தின் வாரை ஆகிலும் உமக்கு உண்டானவைகள் யாதொன்றை ஆகிலும் நான் எடுத்துக்கொள்ளேன்னு சொல்கிறான். சொல்லிட்டு வானத்தையும் பூமி உடையவராகிய உன்னதமான தேவர் கர்த்தருக்கு நேராக என்ன செய்கிறான், கைகளை உயர்த்துறான். உயர்த்திட்டு இப்போ என்ன செய்கிறான்னா, வாலிபர் சாப்பிட்டது போக அநேக பேர் என்ன செய்கிறாங்க, திரும்பி போகிறாங்க. அப்போ வானத்து உடையவராக உன்னதமான தேவனாக கர்த்தருக்கு நேராக கைகளை உயர்த்தி ஆபிரகாம் ஜெபிக்கிறேன் அப்படின்னா, வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடைய வந்த ஆனோர் எஸ்கோல் மம்ரே என்னும் புருஷனுடைய பங்கு மாத்திரமே இன்னும் வரணும், இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன்னா யுத்தத்துக்கு போய் ஜெயிச்சுட்டு வரும்போது சோதோம் ராஜ உன்னதமான தேவனுடைய கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்ன செய்றாரு, ஜெயத்தை கட்டளையிட்டுறாரு. அந்த மகத்துவமில்ல அங்கே கொள்ளையடிச்சிட்டு வந்த பொருட்கள் மனைவிமார்கள் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, திரும்ப கொடுக்குறாங்க. இப்படியாக இருந்தனால கர்த்தர் என்ன செய்றாரு, அவங்கள ஆசீர்வதிக்காரு. ஆசீர்வதித்து கர்த்தர் அவருடைய சந்ததியெல்லாம் வானத்து நட்சத்திரங்க போல் என்ன செய்றாரு, பெருகவும் பலுகவும் பெருகவும் பண்ணுவாராக. இப்போ அந்த நேரத்தில் என்ன செய்றாங்க, வாலிபர் சாப்பிட்டது பிறகு என்னுடைய வந்த ஆனோல் எஸ்கோல் மம்ரே என் புருஷனுடைய பங்கு மாத்திரம் வரணும் அப்படின்னு சொல்லி மற்றவர்களும் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அடுத்தபடியாக 15வது அதிகாரம், இந்த காரியம் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு, ஆபிரகாமுக்கு தரிசனம் உண்டாகுது. ரெண்டாவது திருப்பு நல்ல ஒரு ட்ரிப்பு நம்ம தரிசனம் கிடச்சுன்னு சொல்லி பார்த்தோம்ல. இப்போ ரெண்டாவது ட்ரிப்பு வந்து ஆபிரகாமுக்கு கிடைச்சது. கர்த்தர் தரிசனம் ஆகிறாரு. தரிசனம் ஆகி என்ன சொல்கிறாருன்னா, ஆபிரகாம் நீ என்ன செய்யாத, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு நான் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேங்கிறார். இதே போல் நம்மளோட கர்த்தர் நம்மளோட பேசுகிறாரு, நீங்கள் பயப்படாதங்க, நான் உங்களோட மகா பெரிய பலனோட நான் உங்களோட இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதுக்கு ஆபிரகாம் சொல்றான், கர்த்தராகிய ஆண்டவரே அடியனுக்கு என்ன தெரிவின்னு சொல்லி கேட்குறான். அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் வார்த்தை உண்டாகி அவரை பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கேன்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னோடனே அப்போ ஆபிரகாம் சொல்கிறான், கர்த்தராகிய ஆண்டவரே அடியனுக்கு நீ என்ன தெரிவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கோரனாகிய இந்த எலியேசர் என் வீட்டு வாசல் படியில் நினச்சிதான் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அப்போ பெண் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திரா சமுத்திரான என்ன சொல்ல எனக்கு அருள் இல்லை, அதனால் புத்திர சந்தகாரம் எனக்கு அருள் இல்லை, இதை என் வீட்டில் பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திராளியாக இருக்கிறாங்கிறார். யார்? அந்த எலியேசர் என்ன செய்றான், அவன் தான் வீட்டில் பிறந்தவன், அதனால் வீட்டிலன்னா அவன் விசாரணை கருத்தனாக வச்சுருக்காப்புல, இவன் தான் எனக்கு வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறதுனால நான் அவனை பிள்ளையா வச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் தான் எனக்கு சுதந்திராளின்னு சொல்கிறாரு. அதுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அவனுக்கு திரும்பவும் உண்டாகுது. உண்டாகி என்ன சொல்கிறாரு, அவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கற்ப பிறப்பாக இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாக இருப்பான்னு சொல்கிறார். இவன் வந்து இவங்க பெத்த பிள்ளை இல்லைங்கிறனால சொல்கிறாங்க, இவன் அவங்க சுதந்திரவாளி இல்லை, உன் கற்ப பிறப்பாக இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளின்னு சொல்கிறாங்க. சொல்லி அவர் அவனை என்ன செய்றாரு, வெளியே அழைத்துட்டு வர்றாரு. வெளியே அழைத்துட்டு வந்து நீ வானத்தை அண்ணாந்து பாரு, இந்த நட்சத்திரங்கள்லாம் என்ன உன்னால் கூடுமானால் அவைகளை நீ எண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. பின்பு அவனுக்கு சொல்கிறாரு, உன் சந்ததி இவ்வண்ணமாக இருக்குங்கிறார். வானத்தில் அழைத்து வந்து வானத்தை அண்ணாந்து பாரு, வானத்து நட்சத்திரம் உன்னால் எண்ணக்கூடுமாங்கிறாரு. அது எண்ணக்கூடாத அளவில் நிறைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அது பார்த்து சொல்கிறாரு, இந்த சந்ததி உன் சந்ததியும் இதே போல் என்ன செய்தான், ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சொன்ன உடனே ஆபிரகாம் என்ன செய்கிறான், கர்த்தர் என்ன செய்கிறான், விசுவாசிக்கிறான். விசுவாசிச்சுட்டு அது அவனுக்கு என்ன செய்கிறார், விசுவாசிக்கிறான். அவனுக்கு ஒரு மனம் மாதிரி என்ன செய்கிறாங்க, விசுவாசிக்கிறனால கர்த்தர் அவனுக்கு என்ன செய்றார், நீதியாக என்ன செய்கிறார் அப்படின்றாரு. பின் அவர் என்ன செய்கிறார், அவனை நோக்கி உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே இப்போ அதற்கு அவன் சொல்கிறான், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று நான் எதனால் அறிவேங்கிறார். அவர் சொல்கிறாரு, உன்னை ஊர் எங்கள் கல்தேயர் பட்டணத்திலிருந்து அழைத்துட்டு வந்த கர்த்தர் நான் தான் சொல்கிறாருல. வானத்தில் நட்சத்திரங்கள் என்ன குடும்பம் கூட என்ன குடும்பம்னால் என்ன அது போல் உன் சந்ததி ஆசிரமாக இருக்குன்னு சொன்ன உடனே அப்புறம் கர்த்தரை விசுவாசித்துட்டான். ஆனாலும் என் தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்க மட்டும் உன்னை எங்கள் ஊருங்க பல்க பட்டணத்தை அழைத்து கொண்டு வந்த கர்த்தர் நானேன்னு சொன்ன உடனே அதுக்கு அவன் சொல்கிறான், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் நான் எதனால் அறிவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறான், 3 வயது என்ன செய்கிறான், வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒரு காட்டு புறாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்ன செய்ய நீ கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அதுபடி அவங்க என்ன செய்கிறாங்க, காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்ன செய்கிறாங்க, வெள்ளாடையும் 3 வயது கிடாரையும் என்ன செய்றாங்க, கொண்டுட்டு வராங்க. கொண்டு வந்தோடனே இப்போ எல்லாவற்றையும் அவன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தோன்னே இப்போ அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, அப்புறம் அதை என்ன செய்வான், நடுவாக துண்டிக்கிறான். இப்போ பறவை இருக்குது, மாடு ஆடு இருக்குன்னா நடு எலும்பு என்னது, நமக்கு ஆட்டு இருதயம் எல்லாம் தான் இருக்குது, எலும்பு அங்கே தான் ஜாயிண்ட் ஆகுது. அதனால் அவன் என்ன செய்கிறான்னா அவைகளை நடுவாக என்ன செய்கிறான், துண்டிக்கிறான். துண்டித்து துண்டங்களை என்ன செய்கிறான், ஒன்று கொண்டு எதிராக வைக்கிறான், வச்சுக்கிறான். அந்த பட்சிகள் வந்து அவனை துண்டிக்கலை. ஏன்னா இப்போ 3 வயது கிடாரையும் துண்டிச்சாச்சு, 3 வயது வெள்ளாட்டு கிடாரையும் துண்டிச்சாச்சு. ஆனால் காட்டு புறாவையும் புறாவையும் மாத்திரம் என்ன செய்யலை, துண்டாக்கலை. துண்டாக்கப்படி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ அதுகள் வந்து என்ன செய்யுது, பறவைகள் வந்து அந்த உடல் மேல் இருந்து என்ன செய்யுது, இறங்குது. அவைகளை ஆபிரகாம் என்ன செய்றான், துரத்துறான். அப்போ சூரியன் அஸ்தமிக்க போகுது. அஸ்தமிக்க போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்துச்சான். அப்போ திகிலும் காரிருளும் அவனை என்ன செய்தான், மூடி கொண்டு போயிருந்துச்சான். அப்பொழுது அவர் ஆபிரகாமுக்கு சொல்றாரு, உன் சந்ததியார் தங்களுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் என்ன செய்கிறாங்க, பரதேசியாக இருப்பாங்க. தன்னுடைய அல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசியாக இருப்பாங்க. பரதேசியாக இருக்கிறது மாத்திரமில்ல, அந்த தேசத்தார் அவங்க என்ன செய்வாங்க, சேவிப்பாங்க. அவர்கள் 430 வருஷம் என்ன செய்வாங்க, அந்த இடத்துல என்ன செய்வாங்க, சுதந்திரம் இல்லாத இடத்துல இருந்து என்ன செய்வாங்க, உபத்திரப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிச்சயமாக நீ என்ன செய்ய அறிய கடவா, இவர்கள் சேவிக்கும் ஜாதிகள் நான் நினச்சி நான் நியாயந்திருப்பேன். இவர்களை சேவிக்கும் ஜாதிகளை நான் ஜனங்களை ஜாதிகளை நினச்சிவேன் நியாயந்திருப்பேன். இவர்கள் மிகுந்த பொருட்களுடன் என்ன செய்வாங்க, புறப்பட்டு வருவாங்கன்னு சொல்கிறார். ஆனால் நீ வந்து என்ன செய்ய, சமாதானத்தோடு என்ன செய்கிற, பண்ணுங்கிற. இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை அதிகம் ஜாதிகள் நான் நியாயந்திருப்பேன். பின்பு பூமியில் மிருகங்களை என்ன செய்கிறோம், நான் நியாயம் தீர்க்கப்படும் அவர்கள். நான் ஏன்னா எகிப்து தேசத்தில் வந்து என்ன செய்வாங்க, ஜனங்கள் இருப்பாங்க. அப்புறம் 430 வருஷம் அங்கே அடிமையாக இருப்பாங்க. அப்போ அவங்க அந்த தேசத்தாரை தான் இவங்க என்ன செய்வாங்க, சேவித்துட்ருப்பாங்க. கர்த்தரை சேவிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, 400 வருஷம் உபத்திரப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, நிச்சயமாக அறியக்கடவன்னு சொல்கிறார். அதே போல் அவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயந்திருப்பேன். பின்பு மிகுந்த பொழுக்குடன் என்ன செய்வார், புறப்பட்டு மேற்படுவார், புறப்பட்டு வருவார்னு சொல்கிறாங்க. அதனால் நீ சமாதானத்தோட போய் உன் பிதாக்களிடத்தில் என்ன செய்ய நீ சேருவாய் அப்படின்னு சொல்கிறாப்புல. சொன்ன உடனே இப்போ அவர் என்ன செய்கிறாங்கன்னா, நேரம் என்ன செய்கிறாங்க, அந்நிய தேசத்தில் 400 வருஷம் உபத்திரப்படுவாங்க. அதுக்கப்புறம் நான் நியாயம் தீர்க்கும்போது அவங்க மீண்டும் சமாதானத்தோடு என்ன செய்வாங்க, புறப்பட்டு வருவாங்க. நீனும் சமாதானத்தோடு உன் பிதாக்கள் அண்டையில் நீ என்ன செய்ய சேருவாய், நல்ல முதிர் வயதில் தான் நீ என்ன செய்ய அடக்கம் பண்ணப்படுவான்னு சொல்லி ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு. நாலாம் தலைமுறையில் அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள்னு சொல்கிறார். நாலாம் தலைமுறையில் என்ன செய்வாங்கன்னா, அவர்கள் மீண்டும் திரும்ப என்ன செய்வாங்க, எகிப்தை விட்டு கானானுக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் என்ன செய்யலாம், நிறைவேறல. எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் தேசத்தில் என்ன செய்யலாம், குடி புகழையாம். சூரியன் அஸ்தமித்து காரில் உண்டாகும் போது அந்த துண்டங்களின் அந்த துண்டங்களை என்ன செய்கிறாங்க, சூரியன் அஸ்தமிக்குது, காரில் உண்டாகுது, பின்பு புகையிற சொல்லையும் போன்ற அக்கினி ஜுவாலையும் என்ன செய்கிறாங்க தோன்றின. அந்த இதெல்லாம் எல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்காங்களா, அதுக்கு மேலே தோணுச்சான். அதனாலே கர்த்தர் ஆபிரகாமோட என்ன செய்றார், உடன்படிக்கை பண்ணுறாரு. பண்ணிட்டு எகிப்து நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்னும் கத்மோரியரும் ஏத்தியரும் பனாசியருமாக அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க அவங்க, சூரியன் அஸ்தமித்து காரில் உண்டான பின்பு புகையிற சொல்லியும் துண்டங்கள் நடுவிருந்து அக்கினி ஜுவாலையும் என்ன செய்தான் தோன்றுது. அந்த நாட்களில் கர்த்தர் என்ன செய்றாரு, ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணி எகிப்து நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்றும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும் கேனேசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமரும் எமோரியரும் கானானியரும் கானானியரும் என்ன செய்கிறாங்கன்னா இப்படிப்பட்ட ஜாதிகள் என்ன செய்கிறாங்க இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்த நான் உன்னோட என்ன செய்ய உடன்படிக்கை பண்ணி நான் உனக்கு தாரேங்கிறார். எங்கே கானானுக்கு வர சொல்கிறாரு, கானானுக்கு வராங்க. கானானிலேருந்து திரும்ப பஞ்சமாக இருக்குன்னு எகிப்து போகிறாங்க. எகிப்தில் பஞ்சம் அதிகமாக இருந்தாங்கன்னா எகிப்தை விட்டு மீண்டும் என்ன செய்கிறாங்க, கானானுக்கு வராங்க. அந்த கானான் வந்து இருக்கும்போது தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு, அவர்களையும் ஆசீர்வதிக்கிறாரு. அவங்களுக்கு என்ன செய்த குழந்தை பாக்கியம் என்ன செய்யல இல்லை. மற்றபடி அவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தர் சொன்னபடியே அந்த வெட்டி வச்ச ஆடு மாடுகளை என்ன செய்யுது கர்த்தர் முகர்ந்தார். கர்த்தரோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த 9 10 விதமான ஜாதி மக்களையும் கர்த்தர் என்ன செஞ்சார், குடியிருக்கதான இடத்தை உங்களுக்கு நான் சொந்தமாக நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி சொல்கிறார். இதே போல் நாம் கர்த்தருக்குள்ளே நாமும் வைராக்கியமாக இருக்கும்போது கர்த்தர் நம்மளையும் என்ன செய்வார், நம்மளையும் ஆசீர்வதிப்பார்.
நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை பாதுகாத்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.